ஆக்டர் ராகவா லாரன்ஸ் அப்படின்னா நிறைய பேருக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ வந்து அவரோட பொண்ணு இருக்காங்க இல்லையா, ராகவி லாரன்ஸ், அவங்க இந்த வருஷம் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதியிருக்காங்க. ஸோ தமிழக அரசோட ப்ளஸ் டூ ரிசல்ட் வந்து இன்னைக்கு வெளியாச்சு. ஸோ நிறைய பேர் எவ்வளோ மார்க்ஸ் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக அவங்கவுங்க ரிசல்ட்டை வந்து பார்த்துட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்து ஆஹ், அவங்களோட பொண்ணாகட்டும் பையனாகட்டும் இந்த வருஷம் ப்ளஸ் டூ எழுதியிருக்காங்க. அவங்கள எவ்வளோ மார்க்ஸ் தெரி வாங்கியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் வந்து அஹ், ரசிகர்களுக்கு எல்லாரும் ரொம்பவே ஆர்வமாக இருக்கும். இதை தொடர்ந்து ராகவி லாரன்ஸ் இந்த தடவை ப்ளஸ் டூ எழுதியிருக்காங்க இல்லையா, அவங்க எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஸோ அவங்க வந்து லாங்குவேஜில் தொண்ணூற்றி ஆறு மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா ஆங்கிலத்தில் தொண்ணூற்றி எட்டு மார்க் எடுத்திருக்காங்க. மேக்ஸில் தொண்ணூற்றி அஞ்சு மார்க் எடுத்திருக்காங்க. ஃபிசிக்ஸில் சூப்பராக தொண்ணூற்றி ஒம்பது மார்க் எடுத்திருக்காங்க. சென்டம்க்கு ஒரு மார்க் தான் கம்மி அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் கெமிஸ்ட்ரியில் தொண்ணூற்றி ரெண்டு மார்க் எடுத்திருக்காங்க ராகவி லாரன்ஸ். கம்ப்யூட்டர் சயின்ஸில் வந்து தொண்ணூற்றி ஒம்பது மார்க் எடுத்திருக்காங்க. டோட்டலாக அறநூறுக்கு அவங்க ஐநூற்றி எழுபத்தி ஒம்பது மார்க் எடுத்து அசத்தியிருக்காங்க ராகவ ராகவி லாரன்ஸ். ஸோ வந்து ராகவா லாரன்ஸ் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். அடுத்தவங்களுக்கு கஷ்டம் அப்படின்னா நிறையவே உதவிகள் வந்து பண்ணுவார். ஸோ நல்ல மனிதர் அப்படின்னே சொல்லலாம். இவருக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ வந்து ஃபேன்ஸ் ஆகட்டும், திரை பிரபலங்கள் ஆகட்டும், ராகவி லாரன்ஸ் அவங்க எடுத்த மார்க்குக்கு வந்து நிறைய பேர் வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்மளுமே நம்ம சேனல் சார்பாக ராகவி அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.